என்ன என்னாச்சு?
மணப்பாறை முறுக்கு.
முறுக்கா? விடு. மணப்பாறை முறுக்கா?
ஆமாம்,
இது மணப்பாறை முறுக்கு
மணப்பாறை முறுக்கு.
அதிகமாக இருக்குமேப்பா அங்கே.
இதுதான் பாக்கெட்டு, ஃபஸ்ட்டு பாக்கெட்டு. உங்களுக்கு பர்ஸில் வைக்கிறது வேறு பாக்கெட்டு.
சொல்லு ஐயா, வந்துட்டேன் ஐயா நானு. எப்பா போடுப்பா ஐயாவுக்கு.
மட்டன் பிரியாணி பார்சல். அனைத்து சிஷியருக்கும் வணக்கம். அப்போ வந்து திருச்சியில் வந்து மண்டல பூஜை, திருச்சியில் வந்து பயிற்சி வைக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த பயிற்சி வந்து
வாங்கிட்டீங்களா?
காளி, வராகி, பைரவர், குரளி, குட்டி சாத்தா, மோகினி, இந்த தேவதைகளை மட்டும், நான் காட்டேரி, இந்த தேவதைகளை மட்டும் யாருன்னா எடுக்க ஆசைப்பட்டீங்கன்னா, குறி சொல்ல ஆசைப்பட்டீங்களா, இல்லை யக்ஷினிகளை கூட சரி, யக்ஷினி கூட ஆவாகனம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவு எடுத்துக்கிறேன். ஆனால் யக்ஷினி யாரும் வணங்க மாட்டீங்க. அதே போல் யக்ஷினியை உடனடியாக சித்தி பண்ண முடியாது.
கமலா எங்கள் வீட்டுக்கு போய்
ஆ எது
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஐயாவுக்கு பிரியாணி வேணாமா?
அதை போடல பாத்துக்கிட்டா.
ஐயா நீங்கள் இன்னைக்கு அழகாக இருக்கிறீங்க ஐயா.
சுற்றி போன ஐயா கற்பூரம் தரேன்.
அதான் பொட்டு சைடாக வச்சுருக்கீங்க, சென்டரில்.
ஏ கமலா குடியா சொல்கிறா இல்லையா? எப்படிலாம் கண்டுபிடிக்கிறான் பாரு ஐயா கமலா.
என்ன கரெக்டாக பார்க்குறாருல்ல.
அதுதான் பாரு.
அதான் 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 ஐயா வாட்ச் பண்ணுறது தான் உங்கள் வேலையே.
அமைதியா இருங்க. ஸோ
சரிங்க ஐயா.
அதனால் யார் யாருக்கு தேவதைகள் வேண்டுமோ அவங்க அனைவர்களும் சரி திருச்சி வந்துருங்க. <laughs> அதனால அதே போல் இந்த கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கிறவங்க, பில்லி சூனியம் ஏவல் சேவனை பிரச்சனை இருக்கிறவங்க, கணவன் கள்ள தொடர்பில் இருக்கிறாரு, மனைவி கள்ள தொடர்பில் இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறவங்க நான் நாளைக்கு வரலைங்களா, நாளைக்கு வரேன், பயிற்சிக்கு அப்படியே வந்துடுங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் மயானத்தில் அவங்களுக்கு ரெடி பண்ணி நான் கையில் கொடுத்துருவேன். எந்திரமோ இல்லை மையோ இல்லை வசிய விபூதியோ நான் கொடுத்துருவேன். அப்போ நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஐயா நம்மளையும் நம்மளை சார்ந்தவர்களையும் காப்பாற்றக்கூடிய தேவதை எது ஐயா? காளி காப்பாற்றும். காளியை சார்ந்து தான் வராகி இருக்கும். அதனால வராகி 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 சொல்லிட்டு வணங்காதீங்க.
எப்பவுமே சரி, நம்ம ஒரு ராஜ்யத்தை கைப்பற்றணும்னா, சிப்பாயை கைப்பற்றினா ராஜ்யத்தை பிடிக்க முடியாது. யாரை கைப்பற்றணும்? ராஜாவை கைப்பற்றணும். அப்போது ஒரு உலகத்தில் நம்ம ஒரு மாந்திரிகத்தில் வந்து முக்கியமானது யாரு? சிவபெருமானும் வைரவரும், இவங்க தான் முக்கியமானது. இப்போ நம்ம காளியை காளிக்கு தொண்டு செய்பவர்கள் தான் வராகி. இப்போ நம்ம காளியை நம்ம சித்தி பண்ணிட்டாலுமே வராகி வானா வந்துடும். அப்போது நீங்கள் முதல் வந்து நீங்கள் காளியை தான் நீங்கள் வணங்கணும். அதே போல் வராகியை எதுக்காக வந்து வணங்குறவங்க டப்பு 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 டப்புன்னு கட்டு காக்கப்படுவாங்கன்னா, காளியை வணங்குறவங்க எளிமையாக வராகியை கட்டு காட்டிடலாம்.
அது மாங்காய் மரம் கிட்ட வந்துக்குது. நான் தான் மாங்காய் ஆ ஊற்ற முடியாது, கிச்சனில் தான் ஊற்றணும். வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியாது. ஆயில்
அதனால் யார் யார்
ஹண்ட்ரட் சிசி அதுலேயே ஊற்றணும்.
காளியை வணங்குறீங்களோ அவங்க வராகிக்காக நாற்பத்தெட்டு நாள் வணங்க தேவையில்லை, மண்டல பூர்த்தி பண்ண தேவையில்லை.
அதான் ஹண்ட்ரட் சிசி மிஷினில் தான் ஊற்றுது.
காளியை வணங்கின உடனே உடனடியாக நீங்கள் வராகியை நீங்கள் வந்து ஏவலுக்கு நீங்கள் அனுப்பலாம். காளியை வைத்து நீங்கள் வராகியை அனுப்பலாம். புரியுதுங்களா? ம். அதே போல் இந்த பயிற்சியில் இந்த குழந்தை பிறக்காமல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு காட்டேரியை வைத்தே பூஜை செய்து கொடுக்கலான்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறேன். யாருன்னு தெரியல, ஏதோ கோளாறு வந்துக்குது. பக்கத்து கோளாறு தானா? ம். குரு, நான் கிளாஸுக்கு வரலாமா? யாருப்பா நீங்கள்? கிஷோர். உங்கள் பேர் ஃபோட்டோவில் வாட்ஸ்அப் அனுப்புப்பா. காணிக்கை வந்து நான் எவ்வளோன்னு சொல்லலை ஒன்றும். ஏன்னா நம்ம கோவில் வைக்கிற மாதிரி இருந்தால் காணிக்கை எப்பவுமே ஆயிரத்தி ஒரு ரூபா தான். இப்போ திருச்சியில் வைக்க போகிறோம், அதுவும் வந்து இதர பொருட்கள் வைக்க போகிறோம். கண்டிப்பாக பயிற்சி கட்டணம் வந்து அதிகமாக தான் ஆகும்.
பணம் வர கட்டணும் சொல்லு.
நான் ஒரு ஐயாயிரரூபா ஆகும்.
அங்கேயும் பணம் கொடுக்கணும்னு சொல்லு.
கண்டிப்பாக வந்து காணிக்கை ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஆகும். மாணவ அனைத்து சிஷ்யரும் ஐயாயிரரூபா கொடுக்கணும், சாம்பலாவும் ஐயாயிரரூபா கொடுக்கணும், நிகம்பலாவும் ஐயாயிரரூபா கொடுக்கணும், வெக்கால தேவியும் ஐயாயிரரூபா கொடுக்கணும். எல்லாம் ஐயாயிரரூபா தரணும். எல்லாம் கடு கட்டிவிடுவோம் சுடுகாட்டில் உட்கார வச்சு. ஆமாம், சுடுகாட்டில் வரைக்கும் யாரும் நான் கட்டு காட்டின இது வரைக்கும் சுடுகாட்டில் போய் செய்து சரித்திரமே இல்லை.
ஆ, ஐயா.
அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. குட்டி குஞ்சா?
ஆ
ஏ அவன் ஊருக்கு போயிட்டான்னு சொல்லி அவன்.
ஐயா லைவ் போய்ங்குது ஏங்க ஐயா?
ஆ ஊருக்கு போய் எப்பயோ போயிட்டாலு என்னாச்சு மோட்டர் போடுறோம். சரி மோட்டர் போடுறேன், நான் போடுறேன்.
அப்படிலாம் இல்லைப்பா.
டபுள் நான் போடுறேன்.
ஃபோன் வந்துனே இருக்குது. சும்மா இருக்கும் போதெல்லாம் ஃபோன் பண்ண மாட்டான் அவன்.
கால் கால் வருது ஐயா. இடம் ஐயா.
திருச்சியில் எந்த இடம்? நான் இன்னும் நான் இடத்த நான் வந்து இன்னும் அறிவிக்கலைங்க ஐயா. திருச்சிக்கு போகலாமா இல்லை எங்கே போகலாமா சொல்லிட்டு யோசனையாகவே இருக்குது. அதனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. பயிற்சிக்கு வரவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இடத்தை சொல்கிறேன். என்னது?
கீழே.
காளி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏதோ இன்ட்ரெஸ்டாக ஏறி நல்லா டெக்கரேஷன் பண்ணுவாங்க.
அதாவது பில்லி சுனியம் அதுவா?
ம்.
தண்ணீரில் கலக்கி விட்டால் அதை சரி செய்ய முடியாது என்று சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை? அது வந்து முறைப்படி செய்தால் மட்டும் தான் வெற்றி ஆகுங்க ஐயா. எப்படின்னா கங்கை கங்கை வந்து எப்படின்னா ஒரு பொருளை நீங்கள் வந்து கரைச்சிங்கன்னா அவங்கள முறைப்படி பூஜை செய்து, கங்காதேவி முறைப்படி பூஜை செய்து நீங்கள் கரைச்சிங்கன்னா வேலை செய்யும். அது உண்மைதான். அதுவும் ஓடுற ஆறுல நீங்கள் போட்டிங்கன்னா ஓகே, யாராலும் அதை வந்து ரெடி பண்ண நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓடுற ஆறில் போடாமல் கடலில் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தேழு நிமிஷம் இல்லை ஒரு இருபத்தேழு நொடி இதுக்குள்ளே நீங்கள் வந்து ஓடுற ஆறுல போட்டாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் கடலில் போட்டாலும் சரி, திருப்பி உங்களை சேரக்கூடாது. அப்போது நீங்கள் ஆறில் போட்டிங்கன்னா உங்களை விட்டு போயிடும், திரும்பி ஆறு ரிட்டர்ன் ஆகாது. அதுவே நீங்கள் வந்து கடலில் போட்டிங்கன்னா திருப்பி அந்த கடல் அலை உங்களை தேடி வரும். அது பலிதமாகாது. அது நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியில் கரைப்பது கண்டிப்பாக மிகவும் கடினமானது தான். அதை நீங்கள் எடுப்பது நம்ம எடுத்துடலாம், கண்டிப்பாக எடுக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், என்ன எதுவும் என்ன வேணும்னு பண்ணுங்கள். Husband wife divorce problem please help. Divorce நம்ம என்ன பண்ணுறது? டைவர்ஸ்னால் சந்தோஷமாக வாழுங்க. பொண்டாட்டி கூட வாழ்கிறது கண்டிப்பாக தனிமையாக சந்தோஷமாக வாழலாம்.
லேட்டாக கேட்குது ஐயா, அதெல்லாம் லேட்டாக கேட்குது.
ஐயா வணக்கம். என்ன ஞாபகம் இருக்கா? நீ இன்னும் சாவலையாப்பா நீ? <laughs> மச்சான்.
ஓ, அது யாரு அது மச்சான்?
சுபாஷ் மச்சான்.
சுபாஷா நம்பாளா மாப்பிள்ள?
<laughs> குருஜி வணக்கம். குழந்தைகள் நன்றாக படிக்க ஏதும் மந்திரம் சொல்லுங்க குருஜி. அதுக்கு தான் வந்து அ சரஸ்வதி மந்திரம் இருக்குது. யந்திரம் இருக்குது. அது நான் WhatsAppல நான் போட்டிருப்பேன். YouTubeலயும் போட்டிருப்பேன். அத போய் பாருங்கப்பா. அஜய் கிங்கு. யார் அந்த அஜய்? அவன் கோளாரா?
இல்லையே, வண்டியில தான் ஐயா போயின்னு இருப்பான்.
இப்போ போனான் அவன் தான் அவன் தான்
அதுல போயிட்டுறான் போல இருக்குது. அவன் தான்பா.
ஆ, மூணு ஹவர்
அவன் தான்.
அவன் தான்பா. அவன் போட்டோ தெரியுதே, பைத்தியக்காரன் போட்டோ.
ஆகும் ஐயா. அப்போ ஏன்னா நின்று டீ கீ குடிச்சுன்னு இருப்பான் அது.
பயிற்சி இருக்குதா ஐயா? கண்டிப்பா பயிற்சி இருக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை இங்க பாருங்க. வாரம் தோறும் ஞாயிறு, ஞாயிறு, ஞாயிறு பயிற்சி இருக்கிறது. ஏன்னா வந்து மாதம் மாதம் பயிற்சி வைப்பது வந்து அது மிகவும் கடினமா இருக்குது. ம். யாருக்கும் கத்துக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. எதனா கத்துக் குடுக்க பார்த்தாலும் சரி, தெளிவா கத்துக்க மாட்றாங்க. ஐயா எனக்கு மேரேஜ் பண்ணிட்டா
ஆ ஆ ஆ
நான் கால் பண்ணா நீங்க எடுக் அட்டெண்ட் பண்ணல. வந்தானா சுபாஷு. மாமா பத்தி தெரியும், கம்முனு இரு. மாமா அரக்கனாக்காத மறுபடியும். நீ மிகப்பெரிய தப்பு பண்ணிட்ட. சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு, கல்யாணம் பண்ணிட்டு உனக்கு ஃபோன் பண்ண பண்றியா நீ எனக்கு? என் ஃப்ரெண்டு என்கிட்ட இருந்து பிரித்து விட்டாங்க. எனக்கு அவங்க அக்கா மாதிரி அவங்க அக்கா பிரிஞ்சா நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்னு கேட்குறேன் நானு. பியூட்டிஃபுல்லா மாற மந்திரம் இருக்கா குருவே? என்ன மந்திரம்?
என்னது ஐயா?
அழகா மாறணுமா? அதுக்கு ஒரு பத்து நாள் குளிக்காம இருங்க.
பியூட்டி பார்லர் போச்சு.
அதுக்கடுத்து குளிங்க. முகம் பளி பொலிர்ன்னு தெரியும். ஆமா. அது உண்மதான்பா அது.
உண்மைதான்.
<laughs>
அதுக்கு மூஞ்சில கறியை பூசி ரெண்டு நாள்
மூஞ்சிய கறி பூசுறதா? அட பாவிங்களா!
ரெண்டு நாள் இருந்துட்டு.
ஐயா சேவல் சண்டை வெற்றி பெற எங்களைப் போல சாதாரண மனிதர்களின் இருக்குது. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அகஸ்தியர் சொன்ன எந்திரத்த நான் உங்களுக்கு அனுப்புறேன். சரிங்களா? எங்க அப்பா வேலைக்காரியிடம் இருந்து பிரித்து தாங்க ஐயா. தயவு செய்து WhatsAppல மெசேஜ் பண்ணுப்பான்னு நான் உங்ககிட்ட பல நாளா சொல்றேன் நானு. பத்தாயிரம் இருந்தால் முடியுமா? காசே தேவையில்ல. கண்டிப்பா நான் பண்ணி தரேன்.
ஐயா மோடிக்கு செய்வனு வச்சு
ஐயோ,
ஐயோ,
யோ இவன் தாயா வந்து ஸ்டாலினுக்கு பண்ண சொன்ன ஆளு.
அதான் வேணும்னு பண்றது இதெல்லாம்.
இப்ப பாவம் அவர் உடம்பு சரியில்லாம படுத்துனுங்கிறாரு. ஐயோ மணி.
இப்படிதாங்க ஐயா தேவையில்லாதெல்லாம் பேசுறது.
அமைதியா இருங்கம்மா. சோ திருமணம் நடைபெற ஒரு மந்திரமோ பரிகாரமோ சொல்லுங்கள். பரிகாரம் சொல்லுங்க. திருமணம் நடைபெறனா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் முத பார்க்கணுங்க. அது பார்க்காம எப்படி சொல்றது? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். குருஜி நல்லா ஐயா உங்களுடைய ஆசீர்வாதம் என்ன என்னையும் என் மனைவியும் ஆசீர்வாதம் வேணும் ஐயா. உன் பொண்டாட்டி யாருன்னு தெரியாது, பேர் என்ன தெரியாது, நல்லவளா கெட்டவளா தெரியாது. கண்ணுல மூச்சிராத மௌன. ஐயா வணக்கம். சொல்லல பாத்தியா? யோ மணி, கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது அவனுக்கு, சுபாஷுக்கு.
என்னய்யா? யாருக்குய்யா? என்ன சொல்கிறீங்க?
ஆ
ஓ பரவாயில்ல விடுங்க, நல்லா இருக்கும். நமக்கு சொல்ல
வச்சு செய்கிற உன்னை.
ஐயா போலாமையா?
ம்
கிராஸாக ஏன் வரைஞ்சி எழுதுற? அது கூட பென்சிலில் ஒரு கோடு போட்டு வரைஞ்சிட்டு அப்புறம் இப்போ லப்பர் வாங்கி அழிச்சா அழகாக வருது.
நீங்க மட்டும் எப்படி இவ்வளோ
தண்ணியே வந்துருச்சு.
யோ யோ யாரோ கேட்குறாங்க பாரு. மங்கள மங்கள குமாரன் தெரியல. நீங்க மட்டும் எப்படி இவ்வளோ ஃபிட்னஸா?
அழகாகிறீங்களா?
ஆ
ஐயா சொல்லுங்க. காயகல்ப காயகல்ப மூலிகை சாப்பிடணும் அந்த மாதிரி சொல்லுங்க ஐயா.
நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன் அதிகமாக.
யாரு என்னப்பா இப்படியாப்பா?
வழி விட்டா வழி விட்டாக்காரு
காயகல்ப மூலிகை
வழி விட்டாக்காரு தெரிய இப்படி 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 இப்படி.
இதான் இதான் வழி, அந்த பக்கம் நவர்றேன்.
காயகல்ப மூலிகை சாப்பிடணும். நானே மருந்து தயார் சாப்பிட சொல்லுங்க ஐயா. கேட்பாங்க ஐயா. எனக்கு சொல்லுங்க ஐயா.
இல்லை, காய் தனியாக அதனால ஒரு
காய் காய்
அச்சோ,
தண்ணி ஊற்றிட்டு போவோம்.
வணக்கம். உங்க ஃபேஸ் பிரைட்டா இருக்கு டுடே.
நல்லா இருக்குங்க. சாப்பிடாம
இன்னைக்கு தான் குளித்தேன் பத்து நாள் சென்னு.
சாப்பிடணும். திமிருத்தனமாக உட்காந்து
வேலை தானே செஞ்சு சொன்னேன்.
ஐயா நான் கேட்ட எந்த ஒரு பதிலுக்கும் சொல்லவில்லை.
வேலை செஞ்சு ஏந்து வந்து சுற்றி நிற்கிறேன். அதுக்கப்புறமா தான் எல்லாரும் போய் சாப்பிட்டாங்க.
சொல்லுங்க, என்ன கேள்விங்க ஐயா?
நான் பார்த்தேன். நான்
வேலை செஞ்சுட்டு ஏந்தி போய் பார்க்குறேன், சாப்பாடு இல்லை. ஏந்தி சுற்றிட்டு இருந்தேன்.
வேலை செஞ்சுட்டு கால் மணி நேரம் கழிச்சு நீங்கள் வேலைலாம் முடிச்சதுக்கப்புறம் தான் குட்டி கொஞ்சம் ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க.
என்னாச்சுப்பா?
நான் பார்த்தேன்றேன். அப்புறம் என் கண்ணு குருடா.
என்னது?
சாப்பிடலையா?
யாரு?
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வேலை ஒன்றும் இல்லை.
அப்பவே நான் திட்டினேன் உங்களை. வேலை முடிச்சு எவ்வளோ நேரம் ஆகுது, சாப்பாடு மேகி நான் பார்த்தேன்.
அது வந்து அந்த மேகி அந்த மேகி அந்த மேகியை வந்து ஆடு தின்னுடுச்சு.
தம் போட்டியா?
அந்த மேகி எப்படி சாப்பிட்றது?
ம். தம்மு, பீடி எல்லாம் போட்டாச்சு.
ஆடு ரெண்டு ஆடு வந்து தின்னுது. இந்த குட்டி காட்டு சாப்பிட்டுருச்சு வானல்ல. அப்படி எப்படி சாப்பிட்டுருச்சு அதை?
கடைக்கு போகிற சாப்பிட்டுக்கலாம் அது ஒரு
வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க.
ஐயா போகலாமா பேட்டைக்கு?
ம்.
சாப்பிட்டுதா இல்லையா?
நான் போலாம் போலாம்.
சாப்பிட்டுதா இல்லையா?
கரண்ட் இல்லையா?
பொய் சொல்லக்கூடாது. சாப்பிட்டுதா இல்லையா? டேய் பொய் சொல்லக்கூடாது. சாப்பிட்டுதா இல்லையா?
என்னது? ஆமா. தம் போட யாரா கேட்குறான்.
நம்ம கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஊறுகாய்
அதான் தொடர்ந்து
நான் போட்டேன் போட்டேன் தம்
பழம் வாங்கிக்கோ.
போட்டுக்கிட்டே இருக்காரு.
போட்டேன், பீடி பிடிச்சேன், சரக்கு அடித்தேன், எல்லாம் பண்ணேன்.
ஆ நம்ம கொஞ்சம் ஊறுகாய் பழம்
என்னங்க எப்படிலாம்
இப்போ தான் பண்ணேன்.
வாங்கிக்கோங்க.
வருவாருங்க.
பேசுறாங்க?
ஆமாம்மா.
ஆ
என்னம்மா?
ஏன் என்னங்க பேசிக்கிட்டு இருக்காங்க?
ரொம்பிடுச்சா? அதான் ஐயா சாய் கேட்டு வந்துருக்கா
அதையே போட்டுக்கிட்டே இருக்கான்.
அட்டமை வேண்டும் விலை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க.
பாரு. அவர் கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் வாங்கி அவர்கிட்ட கொஞ்சம் வாங்கிக்கோங்க. நம்ம ஊறுகாய் பழம்.
வணக்கம் ஐயா. யக்ஷினி வணங்கினால் குலதெய்வம் நம் வீட்டிற்கு வராதா ஐயா? யக்ஷினி நம்மை தீமைகள் சொல்லுங்கள் ஐயா.
இந்த கிளி நான் தான் பிடிப்பேன்.
யக்ஷினிகள் வந்து வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக
இந்த கிளை
வெட்டில என்ன சொன்னேன், நீங்கள் தான் ஒரு கிளை நான் உள்ள இந்த கமல் எனக்கு சொன்னேன், இது இந்த இதை கழுவுன்னு சொன்னேன்.
சித்தி அடையாது. அவ்வளோ விரைவாக சித்தி அடையாது. அதற்கு பல விஷயத்தை நீங்கள் வந்து கட்டுக்க கட்டுப்பாடாக இருக்கணும்.
ஆனால் இங்கே வெட்ட சொல்ல, இதை கத்தியால் குதிரை சொன்னேன். ஐடி எட்டுலன்றீங்க நீங்கள் தான் ஐடி எட்டுல.
படைகள் வந்து வேறு விதமான படையெல்லாம் வைக்கணும்.
இந்த ஒரு கிளையில அதில் போகுது இல்லை, அதை தட்டி தான் வேலை முடியுது.
ஆனால் அந்த ஒரு கிளை வெட்டினா ஓடணும்ல, அதை ஐடி எட்டுலன்றீங்க. நான் எப்படி சொல்ல முடியாது
ம் வேற என்ன வேலை தான் இது வெட்ட முடியும்.
ஐயா எந்த ஒரு கலைகளாக இருந்தாலும் ரகசியம்.
நான் வெட்டிடுவேன், நான் கத்தியால்
யக்ஷினி எடுங்க, குரலை குட்டி எடுங்க போதும்.
போட முடியும்.
ஆனால் அதே ஒன்று வந்து
வெயில் வெயில் அது இதை கட்டினா
கிளி அதிகமாக வருதாப்பாங்க? கிளி வருதா மணி?
ஐயா
கிளியா வருது?
கிளி கூண்டு கட்டி வச்சிருக்கியா? என்ன பொந்து ஒன்று இருக்கு.
கூடு கட்டுதா? கிளியா கூடு கட்டுது?
இல்லை பொந்து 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 அந்த இது அந்த மரத்தில்
எங்க இது பொந்து?
அது நான் பார்க்க சொல்ல, குஞ்சிக்குதா முட்டைக்குதான்னு.
இன்னும் குஞ்சிலாம் இது இல்லை.
ஏ மரத்து மாமரத்தில் கூடுக்குதா?
ம்
ஆமாம் ஐயா,
எப்படி ஓட்ட போச்சு?
கோரை போட்டு வச்சிருக்கியா?
அது ஐயா மரம் கொத்தி போட்டிருக்கோம், நம்ம ஆள் கூடு போட்டிருக்கோம்.
இப்போ பாருயா, லேடிஸ் தடவை தடவிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது கட்டு போடுங்க.
அதுக்கு கையெல்லாம் புதுசாக இருக்குது.
ஆ லைவ் போயின்னு
ஐயா நான் உங்கள் லைவ் புதுசாக பார்த்துருக்கிறேன் அண்ணா.
நான் வார்த்தை அப்படியே
குரலி
ஐயா இருக்கு பாருங்க ஐயா, எடுத்துட்டு போங்க. கிச்சடியும்
தோகிதே, நீங்கள் போடுங்க. அதோ நம்ம ஆள் போடுவான் போடுங்க, சரியா இருக்கும்.
சரிங்க. என்ன பண்ண
ஐயா நான் சென்னையில் வேலை செய்த இடத்திலிருந்து நின்று விட்டேன் ஐயா. குட்டி ஷவரா போ, அழிஞ்சு போ, நாசமா போ.
ஆறு ஐயா சுபாஷ் தானா?
சுபாஷ்
எனக்கு தெரியாத திருத்தனை போகிறதுல அது பேசுறது.
ஐயா தவறாக நினைக்க வேண்டாம். மாந்திரிகம் உண்மையா? தெய்வம் உண்மையா? எப்படி நம்புவது? நான் இதுவரை பார்த்து இல்லை.
சொல்லுங்க.
எதையும் அனுபவிக்காம் அனு அமானுஷங்களையும் உணர்ந்ததில்லை. விளக்கம் அளிக்க வேண்டும்.
அப்போ வந்து உங்களுடைய வழியிலேயே நீங்க போங்க. ஏன்னா உங்க வழியில போறது தான் மிகவும் நல்லது. புரியுதுங்களா? இப்போ வந்து நீங்க ஒரு விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, இல்ல மாந்திரீகத்த நீங்க வந்து எதுனா ஒரு அமானுஷ்ய விஷயங்கள நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா, உங்க டைம் வேஸ்ட்டு, நேரங்கள் வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட் ஆகும். இதுவே நீங்க வந்து அமானுஷ்யத்த வந்து நீங்க தெரிஞ்சு, அத நீங்க வந்து கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஓகே டைம் நீங்க வந்து அதுக்காக நீங்க டைம் ஒதுக்கலாம்.
நிகழ்வுகள் வந்துச்சா பாரு. என்ன வேலை இல்லையா?
என்ன பண்ற? ஐங்கோல தைலத்திற்கும் கருமைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? வேறுபாடு என்ன? முழு விளக்கம் அளித்தால் நன்றாக இருக்கும் ஐயா. ஐங்கோலம் என்பது ஐந்துக்குள்ளே தலைப்பிண்டம் வாங்கணும். இதெல்லாம் வந்து ஐந்து மாதம் ஐந்து மாத பிண்ட கருவை எடுத்து தான் நீங்கள் வந்து குழந்தை அந்த குழந்தைய எடுத்தால் நீங்கள் ஐங்கோலம் இறக்குற மாதிரி இருக்கும். அதில் பல பொருட்கள் போடுற மாதிரி இருக்கும். கருமை அப்படின்னா என்னன்னா,
ஐயா ரொம்பிடுச்சு.
அவ்வளோவா?
ஆ உள்ள இருக்குது, இன்னும் பாருங்க.
பெரிங்க பெரிங்க பெரிங்க
டீ தேவைப்படுங்க.
ஐயா. ம் அதாவது கருமை வந்து எப்படின்னா, நீங்கள் என்ன சொல்கிறது, இந்த பறவைகளும் சரி, இந்த மிருகங்களும் சரி, இதர பொருட்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வைத்து நீங்கள் செய்யறதா கருமை. அது கூட மனித மனிதர்களும் பொருள் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஐயா பயம் பய பத பயம் பதட்டம் நீங்கள் ஏதோ பயிற்சி சொல்லுங்கள் ஐயா. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அது ஒன்று எடுங்க. எவனோ ஒருத்தன் வேலை கொடுத்துக்கிறான் பாரு,
எது ஐயா?
நான் டீல் பண்ணிட்டேன் நான்.
இப்படி தான் வருவாங்க, கண்டுக்காதீங்க ஐயா.
சரி போகலாமா மணி?
ஆ போகலாம் ஐயா.
சரி, எல்லாரும் நல்லபடியாக சாப்பிடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன். சந்தோஷமாக இருங்க.